Hello friends, welcome to ShaTinyvlog. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது நேற்று ஈவினிங் pradosam. கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ ஒரு சின்ன வாக் மாதிரி போயிட்டு அப்படியே சாமியை வந்து தரிசனம் பண்ணிட்டு வரலான்ட்டு போயிருந்தேன். சூப்பரான தரிசனங்க. என்னடா வாக்கிங்லாம் போக ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்குறது புரியுது. ஸோ சாமி கும்பிட்ற சாக்குலையாவது வாக்கிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி தான் வந்து வாக்கிங் போனேன். ஸோ எத்தனை பேர் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரீசனை சொல்லிட்டு வாக்கிங் போயிருக்கீங்கன்னு சொல்லி சொல்லுங்கள். வாக்கிங் போகிறதுக்கு மெயின் ரீசன் என்னுடைய வெயிட்டு ஒரு வாரத்தில் அதை கிட்டத்தட்ட மூணு கிலோ கிட்ட வந்து இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. என்ன சிஸ்டர் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஷாக் ஆகி கேட்குறது புரியுது. எனக்கு எப்படி இது ஏற்பட்டுச்சுன்னா, ஏற்கனவே நான் உங்ககிட்ட எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணியிருக்கேன். எனக்கு kaal vali இருந்துகிட்டே இருந்தது, ஒரு டூ மந்த்ஸ் நியர் அப்படியே இருந்துகிட்டே இருந்தது. சரி சரியாயிரும் சரியாயிரும்னு நிறைய வந்து ஒர்க்கு அதாவது நடந்துக்கிட்டே இருந்ததுனால வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஸோ இதுக்கு இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏதாவது ஒரு சொல்யூஷனை தேடியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்டெல்லாம் கேட்கும்போது ஒருவேளை விட்டமின் டி டெஃபிஷியன்சி இருக்கும், ஸோ அதனால் கூட கால் pain இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஏற்கனவே ஃபிஃப்டி ஃபோர் இருந்தேன். ஒன் வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா fifty six point nine zero ஆகிட்டேன். ஸோ கிட்டத்தட்ட மூணு கிலோ கிட்ட நியர்பை ஆகிடுச்சு. போன வாரம் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி நாலு கிலோ. நான் இதை எடுக்கும்போது பன்னிரெண்டு ஆறு இருபத்தி நாலு, இதில் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி நாலு கிலோ இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி டேட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐம்பத்தி ஆறு புள்ளி நைன் ஜீரோ, அதாவது த்ரீ கேஜி இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஏற்கனவே நான் சொன்னேன் இல்லையா, விட்டமின் டி டெஃபிஷியன்சி இருக்கான்னு சொல்லிட்டு பிளட் டெஸ்ட் எடுத்து அதுக்கு ஒரு டூ தௌசண்ட் ருபீஸ் செலவு பண்ணி செக் பண்ணோம். இன்சஃபிஷியன்சி அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சு. சரி ஓகே, அது ஒரு வீக்லி ஒன்ஸ் ஒரு டேப்லெட் எடுக்க சொன்னாங்க, ஒன் மந்த்து. அது மட்டும் கிடையாது, M C R slipper அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. வீட்டில் வந்து கீழே வந்து மார்பிள்ஸ் இருக்கிறனால மேபி உங்களுக்கு கால் அது ஒத்துக்காமல் இருக்கலான்ட்டு. அது எப்படிங்க ஒரு காலுக்கு மட்டும் ஒத்துக்காமல் போகும்னு தெரியல. இது வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்து வாங்கிட்டு யூஸ் பண்ணேன். எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓகேவா இருக்குது அப்படின்னு தான் சொல்லலாம். பட் வீட்டில் ஸ்லிப்பர் போட்டுக்கிறது பெஸ்ட்டு தான். சிலருக்கு கால் pain இருக்கிறவங்க போட்டுக்கிறது நல்ல விஷயந்தான். ஸோ காலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நெயிலும் பிளாக்காக இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் சொல்லி கேட்கும்போது அவர் வேறு எதுவும் ப்ராப்ளம்லாம் இருக்கிற மாதிரி தெரியல, மசில்ஸ் தான் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து நான் கொடுக்குற டேப்லெட் எடுத்துக்கங்கன்னு சொன்னாங்க. வேறு எதுவும் கிடையாது, விட்டமின் டேப்லெட்டு, கால்சியம், அதுக்கப்புறம் கொஞ்சம் பெயின் கில்லர் தான் கொடுத்துருந்தாரு. இது தான் வந்து ஒன் வீக்காக நான் எடுத்துகிட்ருக்கேன். என்னுடைய இது பார்த்திங்கன்னா weight two point nine zero K G வந்து இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. என்ன ரீசன் அப்படிங்கிறதும் என்னால் கண்டுபிடிக்க முடியல. சரி, இந்த ரீசன்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ப்ராப்பராக கொஞ்சம் வாக்கிங்லாம் போவோம், ஃபுட் கண்ட்ரோல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வாக்கிங் போக ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. இதுக்கு என்ன ரீசன் உங்களுக்கு ஏதாவது சொல்யூஷன் தெரிஞ்சால் மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். legpain இருந்ததுன்னா வேறு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு விலாகில் உங்களை த சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.